அறிவு அழிய மயல் பெருக. திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அறிவழிய மயல் பெருக உறையும் மற விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே அனையும் மனை அருகிலுற வெறுவி அழ உறவும் அழ அழலின் நிகர் மறலியனை அழையாதே செறியும் இருவினைகரணம் மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் புதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி நிலவு மறையவன் இவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதன் உரம் அற அயிலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமன் உமை இரு விழியும் மகிழ மடிமிசை வளரும் இளையோனே. மதலை தவழுததி இடை வருதரளம் மணி பொழின மறைய உயர் கரையில் உரை பெருமாளே. சிவனை நிகர் புதியவரை முனிவன் அகமகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. மறைய உயர்கரையில் உரை பெருமாளே.